வயிறு பகுதியிலே மேல் வயிறு வந்து மட்டும் பெருசாக இருக்கிறது. ஸோ உடம்பு ஒல்லியாக தான் இருக்குது, மேல் வயிறு மட்டும் சாப்பிட்ட உடனே வந்து வயிறு உப்புசம் ஆயிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாகிறதோ இல்லை உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம உடம்பு எப்போவுமே ஃபேட்டை வந்து இந்த உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக தான். இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் தான் உயிர் வாழ்கிறதுக்கு ரொம்ப அவசியமானது. ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம், கண்டினியூஸாக நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம் அப்படின்னா உடல் பருமனை பொறுத்த வரைக்கும் அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக வந்து இருக்கிறது இல்லை. அது எந்த இடத்துல வெயிட் போடுது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான காரணங்களும் சிகிச்சை முறைகளும் மாறுபடும். பட் எல்லா வெயிட் கெயினுக்குமே முதல்ல நம்ம பண்ண வேண்டியது
டாக்டர் Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உடல் எடை அதிகரிக்கிறதுல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயிறு பகுதி மட்டும் வெயிட் போட்டுட்டே இருக்கும். ஸோ தொப்பை மட்டும் அதிகமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வயிறு பகுதியிலே மேல் வயிறு வந்து மட்டும் பெருசாக இருக்கிறது. ஸோ உடம்பு ஒல்லியாக தான் இருக்குது, மேல் வயிறு மட்டும் சாப்பிட்ட உடனே வந்து வயிறு உப்புசம் ஆயிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே மாதிரி அடி வயிறு மட்டும் பெருசாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைகளில் மட்டும் தொடர்ந்து வெயிட் போட்டுட்டே வந்து இருக்கும். ஸோ ஒரு மாதம் போடுற ப்ளவுஸ் அடுத்த மாதம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய முகம் மட்டும் வந்து பெருசாக இருக்கும், டபுள் சின் மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ எப்பவுமே முகம் பார்க்கும் பொழுது தூங்கி எழுந்து வீங்கின மாதிரியே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடைப்பகுதி பின்பகுதியில் மட்டும் தொடர்ந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ எதனால் இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதற்கான காரணங்களும் வேறு, இதற்கான சிகிச்சை முறைகளும் வேறு. ஏன்னா எல்லா உடல் பருமனுக்கும் நீங்கள் டயட் எக்ஸசைஸ் மட்டும் ஃபாலோ பண்ண முடியாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வயிறு பகுதி மட்டும் வெயிட் போட்டுக்கிட்டே போகுது. ஸோ அதுவும் வந்து மேல் வயிறு மட்டும் வந்து உப்புசமாகுது, உடம்பு வந்து ஒல்லியாக தான் டாக்டர் இருக்குது. ஸோ மேல் வயிறு மட்டும் வந்து உப்புசமாயிட்டே போகுது, இல்லை வந்து அது மட்டும் டிப்பிக்கலாக எனக்கு வந்து அப்நார்மலாக தெரியுது அப்படின்னா செரிமான கோளாறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வயிற்றுல நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகும்போது மேல் வயிறு மட்டும் வந்து பெருசாகும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று சாப்பிட்றது, ஸோ உணவுக்கு அப்புறமா ஜீரகம் சேர்த்த தண்ணி வந்து எடுத்துக்கிறது, இல்லைன்னா ஒரு ஏலக்காய் நல்லா மென்று சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களோட இவங்களுக்கு மைண்ட்லேயும் ஒரு ஸ்டெபர்னஸ் எப்போவுமே வந்து இருக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா அது பர்ஃபெக்டாக நடக்கணும், இல்லை அப்படின்னா அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிலைகளை தான் அவங்களுக்கு வந்து வயிற்றில் நிறைய ஆசிட் செக்ரேட் ஆகி மேல் வயிறு வந்து உப்புசமாகும். ஸோ இவங்க நீங்கள் ஒரு சில சுவாச பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறதோ, இல்லை வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ப்ராப்பரான பிளானிங், அதை பற்றி வந்து ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு சின்ன முன்னோட்டம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது இந்த மேல் வயிறு தொப்பையை வந்து சரி பண்ணலாம். ஸோ ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு மட்டும் வந்து பெருசாயிட்டே வந்து இருக்கும். ஸோ இது ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கும். ஒன்று, கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாகிறதோ, இல்லை உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம உடம்பு எப்போவுமே ஃபேட்டை வந்து இந்த உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக தான், இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் தான் உயிர் வாழ்கிறதுக்கு ரொம்ப அவசியமானது. ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம், கண்டினியூஸாக நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம் அப்படின்னா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக தான் ஃபேட் வந்து அங்கே ஸ்டோர் ஆகுது. இவங்க ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நார்மலாக அதிக ஃபேட் இல்லாத டயட்டும் ரெகுலராக ஒரு நடைப்பயிற்சியும் மேற்கொண்டாலே இவங்களுக்கு அந்த அடிவயிறு தொப்பைங்கிறது நல்லாவே வந்து குறையும். ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, டாக்டர் நான் வந்து வெயிட் அதிகமாக இருந்தேன், நான் வந்து உடம்போட வெயிட் எல்லாம் குறைக்கிறதுக்கு டயட்டு எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணி நான் ஒரு 10 கிலோ வரைக்கும் வெயிட்டு குறைச்சிட்டேன், ஆனால் என்னோடய வயிறு மட்டும் குறையவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பேன் டாக்டர், சின்ன விஷயங்கள்லாம் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், சாதாரண ஒரு விஷயம் தவறுதலாக போனதுனா கூட வந்து எனக்கு அது நைட்டு தூக்கத்துக்கு முன்னாடி தொடர்ந்து எனக்கு அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த கார்டிசால் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுனால தான் அடிவயிறு தொப்பை வந்து வருது. ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கான சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இது கூட உங்களுக்கு எதனாலெல்லாம் ஸ்ட்ரெஸ் வருது, ஸோ அந்த சுச்சுவேஷனை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஆலோசனையும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த அடிவயிறு தொப்பையை வந்து சரி பண்ணிடலாம். இதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் தொடைப்பகுதி பின்பகுதி மட்டும் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா ஸோ இது ஹார்மோனல் இம்பேலன்ஸாக வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் சதாவரி சேர்ந்து டீ வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி இந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு முக்கியமாக இந்த பிசிஓடி ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ இந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கான ஹார்மோனல் டயட் சார்ட் வந்து ஃபாலோ பண்ணுறது. ஸோ நம்மளுடைய மருத்துவமனையில் இந்த ஹார்மோனல் டயட் சார்ட் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறோம். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தொடைப்பகுதி பின்பகுதியில் இருக்கக்கூடிய வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி கைகளில் மட்டும் வெயிட் போடுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கும் ரெண்டு விதமான காரணங்கள் வந்து இருக்குது. ஒன்று, உங்கள் பாடியில் வந்து ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸ் டெஸ்டோஸ்டெரான் அளவு வந்து அதிகமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு கைகளில் வந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். ஸோ உங்கள் ஸ்கின்னு வந்து ரொம்ப ட்ரையாக சாகியாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் தைராய்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி சேர்ந்து டீ மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஓம் சாண்டிங் வந்து டெய்லி ஒரு 21 டைம்ஸ் வந்து காலையில் நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து ரெகுலராக பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு பிசிஓடியோ இல்லை உங்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டெரான் அதிகரிக்கிறதுக்கான அந்த அறிகுறிகள்லாம் முக்கியமாக முகத்தில் தேவையில்லாத இடங்களில் முடி வளர்ச்சி இருக்குது, இதுதான் வந்து அந்த ஆண் தன்மைக்கான ஹார்மோன் அதிகமாக இருக்குது. இது கூட கைகளில் தொடர்ந்து வெயிட் போடுது, அப்பர் பாடியில் வந்து தொடர்ந்து வெயிட் போடுது அப்படின்னா நீங்கள் புதினா சேர்ந்து டீ வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதிமதுரம் சேர்ந்து டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது அந்த அப்பர் பாடி வெயிட்டை ஓரளவுக்கு குறைச்சிடலாம். அதே மாதிரி ஃபேஸ் வந்து எனக்கு எப்போவுமே ஸ்வெல்லிங்காக இருக்கும் டாக்டர். ஸோ ஃபேஸ் மட்டும் வந்து எனக்கு குண்டாக தெரியும். அதே மாதிரி பின் கழுத்து பகுதிகளிலே இந்த பஃபலோ ஹம்ப்புன்னு நம்ம சொல்லுவோம், இந்த இடம் பகுதியும் எனக்கு வந்து கொஞ்சம் மேடாகவே வந்து இருக்குன்னா இதுவும் வந்து ஸ்ட்ரெஸ்னால் உருவாகக்கூடியது. ஸோ எப்பெல்லாம் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதோ பாடி வந்து வாட்டரை வந்து ஸ்டாக்னேட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் தான் ஃபேஸ் வந்து ரொம்ப பஃபியாக இருக்கிறது, பஃபலோ ஹம்ப் மாதிரி நம்மளுடைய முதுகு பகுதியில், மேல் முதுகு பகுதியில் கழுத்தும் உடம்பும் சேரக்கூடிய இடத்துல மட்டும் நல்லா குண்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு நம்ம அமுக்கரா சேர்ந்த டீ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை துளசி மாதிரியான டீ வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். ஸோ அது கூட ஃபேஸுக்கான சில எக்ஸசைசஸ் எல்லாம் வந்து இருக்குது, ஃபேஸ் யோகா இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வெயிட்டு நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் பருமனை பொறுத்த வரைக்கும் அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக வந்து இருக்கிறது இல்லை. அது எந்த இடத்துல வெயிட்டு போடுது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான காரணங்களும் சிகிச்சை முறைகளும் மாறுபடும். பட் எல்லா வெயிட் கெயினுக்குமே முதல்ல நம்ம பண்ண வேண்டியது டீடாக்சிஃபிகேஷன். இது 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சையோ இல்லை ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன் மெத்தடாக இருக்கும் பொழுது தான் நம்ம கட் பாக்டீரியாஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். நம்ம ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய லைனிங், ஸோ இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக வந்து நம்ம உடம்புல வாத பித்த கஃபம் வந்து சமநிலைக்கு வரும். ஸோ இந்த டீடாக்சிஃபிகேஷன் மெத்தடை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் சொன்ன ஸ்பெசிஃபிக்கான சில விஷயங்கள், ஸோ வயிறு பகுதியில், மேல் வயிறு பகுதிகளில், இல்லை அடிவயிறு பகுதிகளில், தொடை பகுதிகளில், பின் பகுதிகளில், ஸோ கைகளில் இல்லை முகத்தில், ஸோ அதே மாதிரி இந்த கழுத்து பகுதிகளில், பின் கழுத்து பகுதிகளில், ஸோ இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக சில நம்ம உணவு முறை மாற்றங்களும் வாழ்வியல் முறை மாற்றங்களும் வந்து இருக்குது. இதை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு வெயிட் வந்து ப்ராப்பராக வந்து குறையும். ஸோ இன்றைக்கி இந்த உடல் எடை அதிகரிக்கிறதுல உடம்போட ஒவ்வொரு பகுதியிலையும் எதனால் வெயிட் போடுது, இதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன, ஸோ அதே மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் எந்த அளவுக்கு அவசியம், இதெல்லாம் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கோங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shreevarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் Shreevarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, Dr. Jayaroopa, Manapakkam. Dr. Megala, Velachery. Dr. Jayakanthan, Pondicherry. Dr. Rizwana, Tiruvannamalai. Dr. Saraswathi, Salem. Dr. Mary Kalsa, Trichy. Dr. Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.